வணக்கம் வியூவர்ஸ், சென்னை நவகிரக கோவில்கள். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுவதும் பாருங்கள். நம்ம சேனலுக்கு இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்பதான் நாங்கள் வெளியிடுகிற வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷனில் வந்து சேரும். சென்னையில் உள்ள நவகிரக தலங்கள். மனிதனின் இன்ப துன்பங்கள் அனைத்தும் navagraha அமைப்பால் நிர்ணயம் செய்யப்படுகிறது என்பது பரவலான ஆன்மீக நம்பிக்கையாக இருந்து வருகிறது. navagraha வழிபாட்டு தலங்கள் தமிழகத்தில் பல இடங்களில் உள்ளன. சென்னையில் உள்ளவர்களுக்கு சென்னையை சுற்றிலுமே நவகிரகங்களுக்கான ஒன்பது பரிகார தலங்களும் உள்ளன. navagraha பரிகாரத்திற்கு இந்த தலங்களை வழிபட்டால் சிறப்பானதாக அமையும். இந்த navagraha தலங்கள் பற்றி தனித்தனியாக முழு வீடியோ போடப்பட்டுள்ளது. லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்கிறேன், கண்டிப்பா பாருங்க. சென்னையில் உள்ள அனைத்து navagraha தலங்கள் பற்றிய முழு பதிவு வீடியோ இது. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். செவ்வாய் பரிகார தலம். சென்னைக்கு தெற்கே இருக்கும் பூந்தமல்லியில் உள்ளது வைத்தீஸ்வரன் கோவில். இந்த ஆலயம்தான் செவ்வாய் பரிகார தலமாக கருதப்படுகிறது. இங்கு செவ்வாயும் தேவர்களின் அதிபதியான இந்திரனும் இத்தலத்தில் உள்ள வைத்தீஸ்வரரை வணங்கி தங்களது சிரமங்கள் நீங்க பெற்றிருக்கின்றனர். சுமார் ஆயிரத்தி முன்னூறு ஆண்டுகள் பழமையான இந்த ஆலயம் சோழர்களால் அமைக்கப்பட்டதாக தெரிகிறது. இக்கோவிலின் மூலவர் பெயர் வைத்தியநாத சுவாமி, அம்பிகையின் பெயர் தையல் நாயகி அம்மன். நவகிரகங்களில் அங்காரகன் எனப்படும் செவ்வாய்க்குரிய தலமாக இத்தலம் விளங்குகிறது. செவ்வாய்க்கிழமை அன்று வரும் Raghu கால நேரத்தில் இத்தலத்தில் உள்ள அங்காரகனுக்கும் விஷ்ணு துர்கைக்கும் மாவிளக்கு ஏற்றி வழிபட வேண்டும். அதன் மூலம் செவ்வாய் பரிகாரமும் தீராத நோய்கள், பகை மற்றும் தோல் நோய்கள் நீங்குவதாக பக்தர்களின் நம்பிக்கை நிலவுகிறது. Kethu பரிகார தலம். போரூர் அருகில் உள்ள கெருகம்பாக்கம் நீலகண்டேஸ்வரர் ஆலயம் Kethu வுக்குரிய பரிகார தலமாக விளங்குகிறது. இதனை வடகீழ் பெரும்பள்ளம் என்றும் அழைக்கின்றனர். மூலவர் பெயர் நீலகண்டேஸ்வரர், அம்பிகையின் பெயர் ஆதி காமாட்சி. ஜாதக ரீதியாக உள்ள நாகதோஷத்தை போக்கக்கூடிய சக்தி வாய்ந்த தலமாக இந்த கோவில் கருதப்படுகிறது. இத்தலத்தில் Kethu பகவானை தனி சன்னதியில் தரிசனம் செய்யலாம். Kethu வால் வழிபடப்பட்ட பெருமை கொண்ட ஆலயம் என்பதால் அவரால் ஏற்படும் தோஷங்கள் இங்கு நிவர்த்தியாகின்றன. ஒவ்வொரு நாளும் வரக்கூடிய யமகண்ட வேலை என்பது Kethu விற்கு உரியதாகும். இங்கே செய்யப்படும் யமகண்ட வேலை பூஜைகள் விசேஷமானது. நீலகண்டேஸ்வரருக்கு நந்திக்கும் இடையே இருக்கும் மேல் விதானத்தில் சூரியனை Kethu விழுங்குவது போன்ற ஒரு சிற்பம் அமைக்கப்பட்டுள்ளது. அதற்கு கீழாக நின்றபடி நீலகண்டேஸ்வரரையும் அம்பிகையும் பிரார்த்தனை செய்தால் Kethu தோஷம் நீங்கும் என்பது பக்தர்களின் நம்பிக்கையாக உள்ளது.
Chandran பரிகாரத்தலம். குன்றத்தூருக்கு அருகில் உள்ள சதுர்வேதி மங்கலம் எனப்படும் சோமங்கலம் சோமநாதீஸ்வரர் கோவில் Chandran உக்குரிய பரிகார தலமாக விளங்குகிறது. மூலவர் சோமநாதீஸ்வரர், அம்பிகையின் பெயர் காமாட்சி. Chandran வழிபட்டு பேறு பெற்றதால் சோமங்கலம் என்ற பெயர் இங்கு வழங்கப்படுகிறது. சோமன் என்றால் Chandran என்பது பொருள். கோவில் கருவறை கோபுரமானது கஜபிருஷ்ட அமைப்பில் இருப்பதும் சதுர தாண்டவ மூர்த்தியாக நடராஜர் விளங்குவதும் இங்குள்ள சிறப்புகளாகும். இத்தல இறைவனை வழிபட்டால் சந்திர தோஷம் நீங்கும் என்பது பக்தர்களின் நம்பிக்கையாக உள்ளது. Budhan பரிகாரத்தலம். சென்னை போரூருக்கு அருகில் உள்ளது கோவூர் என்ற திருத்தலம். இங்கு சுந்தரேஸ்வரர் திருக்கோவில் அமைந்துள்ளது. இறைவனின் திருநாமம் சுந்தரேஸ்வரர், அம்பாளின் திருநாமம் சவுந்தராம்பிகை. கிபி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்தாம் ஆண்டில் சுந்தர சோழன் என்பவரால் இந்த ஆலயம் கட்டப்பட்டதாக குறிப்புகள் உள்ளன. இங்குள்ள இறைவனை காமதேனு வழிபட்டதால் இத்தலம் கோவூர் என வழங்கப்படுகிறது. இத்தலமே சென்னையில் இருக்கும் புதனுக்குரிய பரிகார தலமாகும். பஞ்சரத்ன கீர்த்தனை பாடல் பெற்ற தலங்களில் இத்தலமும் ஒன்று. இங்கு புதன்கிழமையில் நடைபெறும் மகா வில்வ இலை பூஜை விசேஷமானதாகும். சீதையை தேடி வந்த ராமன் இத்தல இறைவனை நாற்பத்தி எட்டு நாள் விரதம் இருந்து வழிபட பிறகே ராமேஸ்வரம் புறப்பட்டதாக தல புராணம் தெரிவிக்கிறது. ஜாதக ரீதியாக Budhan நீச்சமாக இருப்பவர்கள் இங்கே வழிபாடு செய்து புதனின் அருளை பெற்று மகிழலாம். இத்தலத்தில் மகா வில்வ மரமானது ஸ்தல விருட்சமாக உள்ளது. சனி பரிகாரத்தலம். பொதுவாகவே சனிக்குரிய திருத்தலமானது திருநள்ளாறு. அதேபோல் சென்னையில் இருப்பது வட திருநள்ளாறு என்று அழைக்கப்படுகிறது. இந்த தலம் பல்லாவரம் அருகே உள்ள பொழிச்சலூரில் இருக்கிறது. மூலவர் பெயர் அகத்தீஸ்வரர், அம்பிகையின் பெயர் ஆனந்தவல்லி. சிவபெருமானின் திருக்கோலங்களில் ஒன்றான பைரவமூர்த்தி இத்தலத்தில் காவல் தெய்வமாக ஆக்ரோஷம் பெற்ற சம்ஹார கால பைரவராக வீற்றிருக்கிறார். இத்தலத்தில் சனிக்கு தனி சன்னதியும் நல தீர்த்தமும் அமைந்துள்ளது கூடுதல் சிறப்பாகும். Guru பரிகாரத்தலம். போரூரில் வீற்றிருக்கும் ராமநாதேஸ்வரர் கோவில் குருவுக்குரிய பரிகார தலமாக கருதப்படுகிறது. மூலவர் பெயரானது ராமநாதேஸ்வரர் என்பதாகும். அம்பிகையின் பெயரானது சிவகாம சுந்தரி. சிவபெருமானை குருவாக பாவித்து ராமபிரான் வழிபட்ட தலம் என்பதால் Guru தலமாக விளங்குகிறது. இந்த ஆலயம் ஆதி ராமேஸ்வரம் என்றும் அழைக்கப்படுகிறது. சுப காரியங்கள் நடத்துவதற்கு முன்பாக இத்தலம் வந்து தரிசனம் செய்வது விசேஷம். குறிப்பாக வியாழந்தோறும் விரதம் இருந்து Guru ஸ்துதியை மனதால் ஜெபித்து வழிபாடுகள் நடத்துவதால் குருவின் பலமானது விரும்பியபடி கிடைக்கும். Raghu பரிகார தலம். பெரிய புராணத்தை இயற்றிய சேக்கிழாரின் அவதார தலமான குன்றத்தூரில் இருக்கும் திருநாகேஸ்வரர் கோவில் Raghu பரிகார தலமாக விளங்குகிறது. ராகுவால் வழிபடப்பட்டதால் இத்தலத்து ஈஸ்வரருக்கு திருநாகேஸ்வரர் என்பது பெயராகும். இந்த ஆலயத்தில் ராகுவுக்குரிய வழிபாடுகள் விசேஷமாக செய்யப்படுகிறது. அம்பிகைக்கு காமாட்சி என்ற பெயர். Raghu பாதிப்பு உள்ளவர்கள், Raghu திசை அல்லது Raghu புத்தி நடப்பில் இருப்பவர்கள் இத்தலத்து சிவபெருமானையும் அம்பிகையும் வழிபடுவது வழக்கம்.
சர்ப்ப தோஷம் மற்றும் சர்ப்ப சாபம் போன்றவற்றால் திருமண தடை மற்றும் ஆயுள் பாதிப்பு உண்டாகலாம். அதற்கு Raghu கால வழிபாடு செய்தல் அவசியமாகும். சர்ப்ப சாந்தி பரிகாரமாக ஹோமமும் செய்து நல்ல பலன்களை பெறலாம். Sukran பரிகார தலம். சென்னைக்கு அருகே இருக்கும் மாங்காட்டில் உள்ள மிக பழமையான கோவில் திருவல்லீஸ்வரர் ஆலயமாகும். நவகிரக தலங்களில் சுக்கிரனுக்குரியதாக இத்தலம் விளங்குகிறது. சுக்கராச்சாரியாரால் பூஜிக்கப்பட்ட இத்தல இறைவனை தமிழில் வெள்ளீஸ்வரர் என்றும் சமஸ்கிருதத்தில் பார்கவேஸ்வரர் என்றும் அழைக்கின்றனர். இத்தலத்து வில்வ மரத்தடியில் பெரிய அளவிலான பானலிங்கம் உள்ளது. இத்தலத்தில் தல விருட்சம் மகாவில்வம். கண் சார்ந்த குறைபாடுகள் உடையவர்கள் வெள்ளீஸ்வரரை வெள்ளிக்கிழமைகளை தரிசித்து வழிபட்டு வந்தால் அவர்களது குறைகள் நீங்க பெறுவதாக ஐதீகம். சுக்கிரனுக்குரிய பரிகார பூஜைகள் செய்தும் மகிழ்ச்சியான வாழ்வை அடையலாம். Surian பரிகார தலம். சென்னை போரூருக்கு அருகில் உள்ள கொளப்பாக்கம் அகத்தீஸ்வரர் ஆலயம் சூரிய பரிகார தலமாக விளங்குகிறது. ஆயிரத்தி முன்னூறு ஆண்டுகள் பழமையானது இந்த ஆலயம். இத்தலத்தின் இறைவன் அகத்தீஸ்வரர். அவருக்கு வாகீச மகாதேவர் என்ற பெயரும் உண்டு. இறைவின் திருநாமம் ஆனந்தவல்லி. தெற்கு நோக்கி அருளும் அம்பிகையின் கருவறை கோஷ்டங்களில் விநாயகர், தட்சிணாமூர்த்தி, திருமால், துர்கை, பிரகாரத்தில் சண்டிகேஸ்வரர் ஆகியோர் அருள்கின்றனர். இங்கே தனி சன்னதியில் சூரிய பகவான் ஈஸ்வரனை நோக்கிய வண்ணம் விசேஷமாக உள்ளார். ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமை அன்றும் சூரிய பகவானுக்கு சிகப்பு நிற உடை அணிவித்து சிவப்பு நிற மலர்களால் அர்ச்சனை செய்து வழிபட வேண்டும். மேலும் சூரியனுக்குரிய தானியமான கோதுமையை அவர் காலடிகளில் வைத்து மனமுருக வேண்டினால் சூரிய தோஷங்கள் நீங்குகின்றன. சூரிய பகவான் இத்தலம் மூலவரை வழிபட்டதால் சூரிய பரிகார தலமாக இக்கோவில் விளங்கி வருகிறது. நீங்களும் இந்த நவகிரக கோவில்களுக்கு வந்து இறைவனின் அருளை பெறுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தா ஒரு லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனலுக்கு இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அழுத்தி ஆல் செலக்ட் பண்ணுங்க. அப்பதான் நாங்க வெளியிடுகிற வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும்.